அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே தொழிலாளர்களை தேடி வராங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேடி வரும்போது தோட்டத் தொழிலாளர்களை கவரக்கூடிய வண்ணம் கவர்ச்சிகரமான பல திட்டங்களை சொல்றது. உங்க தோ ஏ- ஏழை தோட்டத் தொழிலாளர்களுக்கு வீடு இல்லை, சர்வீஸ் முடிஞ்சு எங்க போவாங்கன்றது தெரியாது. அப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தோம்னா நமக்கு நம்ம மேல நம்பிக்கை வந்துடும், ஓட்டு போட்டுருவாங்கன்ற அந்த ஒரு மனப்பான்மையில தோட்டத் தொழிலாளர்கள் வீடு கட்டி தரோம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வாக்குறுதிகள் ஐந்தாண்டு காலம் ஒவ்வொரு முறை புதுப்பிக்கிறாங்களே தவிர இன்ன வரைக்கும் எந்த ஒரு தோட்டத் தொழிலாளிக்கும் வீடு கட்டி கொடுத்தது இல்லை. அதே மாதிரி தோட்டத் தொழிலாளர்கள் எஸ்டேட் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்கப்படுறதில்லை. எந்த ஒரு பிரதிநிதியும், ஒரு கவுன்சிலராக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், அமைச்சராகவே இருக்கட்டும், யாருமே இந்த விஷயத்தை வந்துட்டு மக்களோட பிரச்சனைகளை எங்கேயும் எழுப்புறதில்ல. தோட்டத் தொழிலாளர்கள் பிரச்சனை இப்போ நீலகிரி மாவட்டத்தில் ஓட்டு வாங்கணுன்ற காலத்தில் மட்டுமே வருதே தவிர மீதி எந்த காலத்துலையும் வரதில்லை. இந்த நிலைமை மாறணுன்றது தான் எல்லா தோட்டத் தொழிலாளர்களுடைய எண்ணமும் கூட. அதற்காக திமுகவாக இருக்கட்டும், ஐஎன்டியூசி காங்கிரஸோட தொழிற்சங்கமாக இருக்கட்டும், பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தொழிற்சங்கங்கள் எல்லாத்தையும் வெறுத்து மக்கள் நம்ம பின்னாடி ஏன் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத் தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக நம்ம குரல் கொடுக்குறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நம்ம இருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மூலியமா தொழிலாளர்களுக்கு என்னென்ன செய்ய முடியும்ட்டு என்னை நியமிச்சு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் இரண்டு ஆண்டுகள் ஆச்சு. இந்த இரண்டு ஆண்டுகளில் தோட்டத் தொழிலாளர்களை அடிக்கடி நேரில் போய் செஞ்சு அவங்க பணி செய்யக்கூடிய அந்த தேயிலை தோட்டங்களை நேரடியாக செஞ்சு பார்க்கறனால மக்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை இருக்குது. அதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம்லேருந்து இருபதாயிரம் தோட்டத் தொழிலாளர்கள் நம்மளோட சங்கத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அவங்களோட அடிப்படை கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டேட்டில் சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு இடம் இல்லை. எங்கள் குழந்தைங்களை படிக்க வைக்கணும்னா நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் மட்டும்தான் எங்களால் பண்ண முடியும். அப்போ எங்களுக்கு இது வேண்டியது ஒரு வீடு. அந்த வீடை எப்படியாச்சும் எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. இதற்காக நாங்கள் ஒரு முன்னேற எடுக்கணுன்றதுக்காக மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு the real estate அவங்கள அணுகி தோட்டத் தொழிலாளர்கள் குறைந்தபட்ச விலையில ஏதாவது பண்ணி கொடுக்க முடியுமான்னு முயற்சித்தோம். அதனால் நிறைய தொழிலாளர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போட்டு தொழிலாளர்களால் ஒரு வீடு வாங்க முடியாது. அப்போ இலவசமாக ஒரு வீடை கொடுப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புல இருந்தோம். அந்த வகையில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. தோட்டத் தொழிலாளர்கள் மிக மகிழ்ச்சியா இருந்தோம். இப்போ தோட்டத் தொழிலாளர்கள் எல்லாருக்குமே இந்த முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த இந்த நேரத்தில் திமுகவும் அதை சார்ந்த தொழிற்சங்கமோ இல்லை அவங்க கை காட்டக்கூடிய சில ஆட்களுக்கு மட்டுமே அந்த வீடு போய் சேர்ந்துச்சு. நிறைய தோட்டத் தொழிலாளர்கள் அது சேரல. தோட்டத் தொழிலாளர்கள் எடுத்து எடுத்துக்கிட்டாலும் கூட அரசு தேயிலை தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் அந்த வீடு அலாட் பண்ணாங்க. இருந்தாலும் மற்ற தோட்டத் தொழிலாளர்கள், அதாவது அந்த திமுக சார்ந்த முக்கிய தொழிற்சங்க தலைவர்கள், அந்தந்த கமிட்டி தலைவர்கள், அந்த ஏரியால அவங்கள பிடிச்சோம்னா இன்னும் முப்பது பேர் நம்ம பின்னாடி வருவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க தன்னுடைய ஒரு பிம்பத்தை வளர்த்திக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே இந்த ஒரு நடவடிக்கை ஈடுபட்டாங்க. அதை எதிர்த்து குரல் கொடுத்தோம். குரல் கொடுத்தாலும் கூட மாவட்ட நிர்வாகமாக இருக்கட்டும், இந்த மாநில ஆட்சியாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறனால தோட்டத் தொழிலாளர்கள் எங்களோட பலத்தை மீறி நாங்கள் எதுவுமே எங்களால் செய்ய முடியல. எவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்தை போனாலும் இப்போ ஸ்டெர்லைட்டில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன ஒரு போராட்டத்துக்கு போனாலும் தொழிலாளர்களை இன்னும் மோசமாக கண்டிக்கக்கூடிய ஒரு தண்டிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைய நிர்வாகமும் ஆட்சியாளர்களும் இருக்கு. இந்த நிலைமை மாறணும். அதுக்காக தான் நாங்கள் எல்லாம் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ வந்துட்டு தொ- தொழிற்சங்கத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா, தொழிலாளர்கள் நம்பி இருக்கக்கூடிய அந்த எதிர்கால வாழ்க்கை அவங்களுக்கு கிடைச்சிராதான்ற ஒரு முனைப்புல போயிட்டு இருக்கோம். மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நாங்களும் என்னுடைய தந்தையார் வந்துட்டு அதிமுகல புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது மாநில தலைவராக இருந்தவர் தான். அன்னைக்கு இருந்த அதிமுக இன்னைக்கு இல்லை.
இதுக்கு முன்னாடி இருந்த திமுக இன்னைக்கு இல்லை. அன்னைக்காச்சும் ஓரளவு தொழிலாளர்களுக்கு நூறு விஷயங்கள் சொன்னா ரெண்டு விஷயமாச்சும் போய் சேர்ந்துச்சு. இன்னைக்கு இருக்கவங்க எல்லாமே கவர்ச்சிகரமான திட்டங்களை சொல்லிட்டு போயிடுறாங்க, அடுத்த நிமிஷம் மறந்துடுறாங்க. இங்கே லோக்கல்ல நமக்கு சுற்றுலா வனத்துறை அமைச்சராகவே திரு ராமச்சந்திரன் அவர்கள் இருந்தாரு. அவர் வனத்துறையில் இருக்கும்போது டான்டியை காப்பாத்திருவாங்க, தோட்டத் தொழிலாளர்களுக்கு நல்லது கிடைச்சிரும்னு எதிர்பார்த்தோம். ஆனா டான்டியை தாரை வார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை தான் அவர் எடுத்தாரு. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே தனியார் நிறுவனங்கள் எல்லாருமே பாதிக்குது. தோட்டத் தொழிலாளர்கள் அரசு நிறுவனத்துல டான்டியை நம்பி எதற்காக பணிபுரிகிறாங்க? தாயகம் திரும்பிய தொழிலாளர்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது, நமக்கான ஒரு வாழ்க்கை திருப்பி அமைஞ்சிருச்சுன்றதை எதிர்நோக்கி தான் அவங்க இருந்தாங்க. இருந்தாலும் கூட இன்னைக்கு நீங்க காலி பண்ணி போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நஷ்டத்துல ஓடுதுன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் இருக்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பார்த்து கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான், டான்டி நிர்வாகம் லாஸ்ல போகுதுன்னு சொல்றீங்க. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி போர்டு டான்ஜெட்கோவும் லாஸ்ல தான் போயிட்டு இருக்குது. அதை மீட்கிறதுக்கு நீங்க ஒரு முயற்சி நடவடிக்கை எடுக்கிறீங்க. டான்டியை மீட்க முடியல. தாயகம் திரும்பிய தொழிலாளர்களுக்காக இலங்கையிலிருந்து நம்ம காப்பாற்றி கொண்டு வந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு ஏன் முன்னுதரவு எடுக்கிறது இல்லை? இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூடலூர்ல இந்த டான்டி நிர்வாகத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினப்போ அவர் கேட்ட அந்த ஒரு கேள்விதான், தோட்ட தொழிலாளர்கள் இவங்க எல்லாத்தையும் வந்துட்டு ஒதுக்குறது காரணம் என்ன? நீலகிரின்ற கடைக்கோடி மலை பிரதேசத்துல இருக்கிறாங்க. அவங்கள போய் பார்த்தா அஞ்சோ பத்தோ நம்ம அவங்க கிட்ட எதுவும் திருட முடியாது. ஆனா எலக்ட்ரிசிட்டி கையில இருந்தா போதும், நம்ம எதா இருந்தாலும் நம்ம எடுத்துடலான்ற அந்த ஒரு காரணத்துக்காக அதை கொண்டு போறாங்க. தேயிலை தொழிலாளர்களை தாரை வார்க்கும் விதமாக அரசு நிறுவனமான டான்டியை ஒதுக்குறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. டான்டியை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக தான் திமுக இருக்குது. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் ஆதரவு கொடுத்தது ஆமா அதிமுகவும் போய்கிட்டு இருக்குது. அதிமுகல கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் இருக்காரு. சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் சட்டமன்றத்துல பேசியிருக்கிறாரு. இன்ன வரைக்கும் டான்டி மக்களுக்கு எதுவுமே பண்ணி கொடுக்கல. ஒரு ஒரு சாலை அமைக்கிறதோ இல்லை வனவிலங்குகளால் அங்கே பாதிக்கப்படுறது. நிறைய எஸ்டேட்ல எடுத்தீங்கன்னா தேவர் சோலைன்ற ஒரு எஸ்டேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா அந்த இதுக்கு பிஎஃப்ஐ அவங்க கட்டலை. நிர்வாக அரசுக்கு கட்ட வேண்டிய பிஎஃப் பதினேழு வருஷமா கட்டலை. தொழிலாளர்கள் போய் கேட்டு இப்போ கடந்த ஒரு வருஷமா அவங்க அதை கேஸ் போட்டிருக்காங்க. கேஸை போட்டு இன்னுமே அது இது பண்ணிட்டு இருக்குது. நிர்வாகம் என்ன பண்றாங்க, கேஸுக்கு போயிட்டீங்களா உங்களுக்கு வேலை கொடுக்க முடியாது, உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவோம், டிஸ்மிஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க. அதே தேவர் சொல்லி கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் இன்ன வரைக்கும் டிஸ்மிஸ் ஆனவங்களே சஸ்பெண்ட் பண்ணவங்களுக்காகவே எந்த ஒரு குரலும் கொடுக்கல. ரெண்டு முறை அவர் அந்த லேபர் ஆஃபீஸ்க்கு வந்தாரு, பேசினாரு. ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே அதுக்கப்புறம் எடுக்கல. மக்கள் அவதிப்படுறாங்க. அதுக்கப்புறம் நேர்ல நம்ம போய் பார்த்தோம். அங்க போய் பார்க்கும்போது தான் அந்த குடிநீர் வசதிக்காக இதே மாதிரி ஒரு மலை பிரதேசம், அதுல கீழே குடி பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் மாதிரி கட்டியிருக்காங்க. தூர்வார கூட இல்லை. ரொம்ப மோசமான நிலை, பாசம் பிடிச்ச நிலைமையில தான் அந்த தண்ணி இருக்குது. குடிக்கவே முடியாது, அருவருக்கத்தக்க. நம்ம காலை வைக்கிறது கூட நம்ம மாதிரி நம்மன்றதை விட முதலமைச்சர் ஸ்டாலின் இருந்தாருன்னா காலை வைக்கிறது கூட அருவருப்புப்படுவார். அந்த மாதிரி நிலைமையில் இருக்கு. ஆனா மக்கள் கடந்த நாலஞ்சு வருஷமா அந்த தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு தொட்டியை சரி பண்ணி கொடுக்காத ஒரு நிர்வாகத்தை கண்டிச்சு ஸ்ட்ரைக் நடக்கிறதோ போராட்டம் நடக்கிறதோ பண்ணா கூட தடியடி நடத்துறது, அரெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி தோட்டத்தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நடக்குது. இவங்களுக்கு ஒரு விடிவு காலமே வரதில்லை. இதை எல்லா தோட்டத்தொழிலாளர்களும் ஒருங்கிணைஞ்சு ஒரு பக்கமா நிக்கணுன்ற ஒரு முயற்சியில நீலகிரி மாவட்டத்தில் இருக்க அத்தனை எஸ்டேட் பகுதிகளும் கடந்த இரண்டு வருஷமா நானும் போய் இப்போ எல்லாத்தையும் சந்திச்சு இந்த விஷயம் பேசிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அணியை நம்ம எல்லாத்தையும் திரட்டி இருக்கிறோம். தோட்டத்தொழிலாளர்கள் சீக்கிரத்துல ஒரு நல்ல முடிவு எடுத்து தருவோம்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.